அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 28/8/2018க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தினமணி மற்றும் தின இந்து செய்தித்தாளிலிருந்து வந்த நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தலைமை தேர்தல் ஆணையம் சார்பில் டெல்லியில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் 58 கட்சிகள் பங்கேற்றன. வரும் மக்களவைத் தேர்தலை வாக்குச்சீட்டு முறையில் நடத்த வேண்டும் என்று பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. ஸோ தலைமை தேர்தல் ஆணையம் சார்பில் ஒரு டெல்லியில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அந்த கட்சி கூட்டத்தில் ஒரு 58 கட்சிகள் வந்து பங்கேற்றிருக்கு. அந்த கட்சிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது எதிர்கட்சிகளாக இருக்கிற கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வர்ற 2019 மக்களவைத் தேர்தலை வந்து வாக்குச்சீட்டு முறையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற மின்னணு தேர்தல் முறையில் வந்து குளறுபடி நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 58 கட்சிகள் பங்கேற்றிருக்காங்க. அதில் 7 கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கட்சிகள், மிச்சம் 51 கட்சிகள் வந்து தேசிய கட்சிகள் அல்லாத பிராந்திய கட்சிகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தேர்தல் ஆணையத்தோட தலைவர், அதாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபின் ராவத் அப்படின்னு சொல்லலாம். இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பின் அமர்ந்து செல்பவர்கள் ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும். அணியாமல் செல்பவர்கள் மீது மோட்டார் வாகன சட்டத்தின்படி உரிய அபராதம் வசூலிக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து ஹெல்மெட் அணியணும், அது நடைமுறையில் இருக்குது. அது போக பின்னால் உட்காந்துட்டு போகிறவங்களும் ஹெல்மெட் அணியணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை மீறினா அபராதம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தமிழக அரசு. இந்த வாகன சட்டம் எந்த பிரிவில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 129 இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பின் அமர்ந்து செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற விதி வந்து வருது. அதுக்கப்புறம் இதுக்கான அபராதம் வசூலிக்கக்கூடிய விதி வந்து எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 177 இந்த அபராதம் வசூலிக்கப்படும் உரிமை வந்து வருது. சென்னையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரை, அண்ணா நகரில் கட்டண வாகன நிறுத்தங்கள் அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஸோ சென்னையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரை, அண்ணா நகரில் கட்டண வாகன நிறுத்தங்கள் அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எந்த இடத்துல காலியிடம் இருக்கோ அந்த இடத்த வந்து நம்ம ஃபோன்லேயே, அதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே நம்ம அறியறதுக்குன்னா வசதி வந்து செய்து கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் அதிபர், பிரதமர், தலைமை நீதிபதி, உயர் அதிகாரிகள் ஆகியோர் விமானத்தின் முதல் வகுப்பில் பயணம் செய்ய தடை விதித்திருக்கிறது இம்ரான்கான் தலைமையிலான புதிய அரசு. வெளிநாட்டு பயணங்களுக்கு இம்ரான் தனி விமானத்தையும் பயன்படுத்த மாட்டார். ஸோ பாகிஸ்தான் நாட்டில் ஒரு புது சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிபர், பிரதமர், தலைமை நீதிபதி, உயர் அதிகாரிகள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விமானத்தில் முதல் வகுப்பில் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வச்சிருக்காங்க. அது போக இம்ரான்கான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இனிமேல் வெளிநாட்டு பயணங்களுக்கு வந்து தனி விமானத்தை வந்து பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தின இந்தில் டெய்லி பொது அறிவு அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும். இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் 34,000 ஆண்டுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்ததற்காக ஆதாரம் பலன்கோடா என்னுமிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. சிங்கள ராஜ வம்சத்தை தோற்றுவித்தவர் விஜயன் என்று மகாவம்சம் நூல் கூறுகிறது. இந்த நூலை சிங்களர்கள் வேத புத்தகம் போல மதிக்கிறார்கள். ஸோ இலங்கையில் 34,000 ஆண்டுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரம் வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலன்கோடா அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. சிங்கள ராஜவம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயன். இப்படி சொல்றது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவம்சம் நூல்னு சொல்லுது. இந்த மகாவம்சம் நூலை வந்து சிங்களர்கள் வந்து வேத புத்தகம் போல மதிக்கிறாங்க. ஜப்பானின் சூறை மீன் தேவையை தமிழகம் நிறைவு செய்யும் வகையில் முதலீடு செய்ய ஜப்பான் நிறுவனங்களுக்கு முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வரும்படி அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் டி ஜெயக்குமார் தெரிவித்தார். தமிழக மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற டி ஜெயக்குமார் வந்து ஜப்பானில் உள்ள வணிக முதலீட்டாளர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் 2019 ஜனவரி மாதத்தில் நடக்கிற முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்காரு. அது போக டோக்கியோவில் 20வது சர்வதேச கடல் உணவு மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி வந்து இதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து பங்கேற்றிருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் இரண்டாம் கட்ட விசாரணையை நேற்று தொடங்கியது. ஸோ தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஒரு நபர் ஆணையர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கிற அருணா ஜெகதீசன். ஓகேங்களா, இது இவ்வளோ நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். வேளாண் துறை தொடர்பான புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த 26 விவசாயிகள் அடங்கிய குழு நேற்று முன்தினம் இஸ்ரேல் புறப்பட்டு சென்றது. இக்குழுவில் துறை சார்ந்த அரசு உயர் அதிகாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். ஸோ வேளாண் துறை தொடர்பான புதிய தொழில்நுட்பங்கள் பற்றி அறிஞ்சு கொள்வதற்காக ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒரு 26 பேர் வந்து கொண்ட குழு வந்து நேற்று முன்தினம் வந்து இஸ்ரேல் போயிருக்காங்க. வருகிற நவம்பர் 25ஆம் தேதி பெங்களூருவில் திராவிட மொழிகளின் மாநாடு நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ திராவிட மொழிகளோட மாநாடு வந்து நவம்பர் 25ஆம் தேதி பெங்களூரில் நடக்க இருக்கு. அமராவதி கடன் பத்திரங்கள் மும்பை பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஆந்திராவின் தலைநகர் அமராவதியை முன்னணி நகரமாக மாற்றுவதற்கு நிதி திரட்டும் வகையில் இந்த கடன் பத்திரங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஸோ அமராவதி கடன் பத்திரங்கள் மும்பை பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட தலைநகராக இருக்கிற அமராவதியை முன்னணி நகரமாக மாற்றுவதற்கு நிதி திரட்டுவதற்காக வகையில் இந்த கடன் பத்திரங்கள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை பங்குச்சந்தை நிர்வாக இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிஷ் குமார் ஷவுகான் அப்படின்னு சொல்லலாம். இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
பயோ எரிபொருளில் விமானத்தை இயக்கி ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் சாதனை புரிந்துள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக பயோ எரிபொருளில் விமானம் இயக்கப்பட்டு வெற்றிகரமாக பறந்துள்ளது. ஸோ எங்கேருந்து இந்த விமானம் பறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேராடூனிலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் டெல்லியை சென்றடைந்தது. ஸோ டேராடூன் டு டெல்லி அப்படின்னு சொல்லலாம். எந்த நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்பைஸ் ஜெட்டுக்கு ஜட்ரோபா தாவர விதை வந்து பயன்படுத்தப்பட்ட எரிபொருள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். தடகளத்தில் இந்தியாவுக்கு மேலும் 3 வெள்ளிப் பதக்கங்கள் கிடைத்தது. ஸோ இந்தோனேஷியாவோட தலைநகராக இருக்க ஜகார்த்தாவில் 18வது ஆசிய விளையாட்டுப் போட்டி நடக்குது. இன்னொரு இடத்துலையும் நடக்குது, பாம்லேங் அப்படிங்கிற இன்னொரு இடத்துலையும் நடக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த நீரஜ் சோப்ரா 88.06 மீட்டர் தூரம் வந்து அதாவது ஈட்டி எறிஞ்சு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அதுக்கப்புறம் 400 மீட்டர் தடை ஓட்டும் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கம் வென்றிருக்காரு தருண் ஐயாசாமி. குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் நாட்டின் 7 மாநிலங்களுக்கான புதிய ஆளுநர்களை ஆகஸ்ட் 21 அன்று நியமித்தார். இதில் குடியரசுத் தலைவரின் ஆட்சி நடைபெற்று வரும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு பீகார் ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பது முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. பீகாரின் புதிய ஆளுநராக உத்தரப்பிரதேச பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான லால்ஜி டாண்டனும், சிக்கிம் ஆளுநராக கங்கா பிரசாத்தும், மேகாலயா ஆளுநராக தகதக ராயும், திரிபுராவின் ஆளுநராக கப்தான் சிங் சோலங்கியும், ஹரியானாவின் ஆளுநராக சத்யதேவ் நாராயண் ஆர்யாவும், உத்தரகாண்ட் ஆளுநராக பேபி ராணி மௌரியாவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ ஆளுநரோட லிஸ்ட்டு வந்திருக்கு. இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் நல்லா படிச்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ எங்கெங்கே யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யபால் மாலிக். ஓகேங்களா. அடுத்து பீகாரோட புதிய ஆளுநர் வந்து இதுக்கு முன்னால் உத்தரப்பிரதேசத்தோட பாஜகவோட மூத்த தலைவரில் ஒருவரான லால்ஜி டாண்டன். ஓகேங்களா. சிக்கிமோட ஆளுநர் வந்து கங்கா பிரசாத், மேகாலயாவோட ஆளுநர் வந்து தாதாகதா ராய், திரிபுராவோட ஆளுநர் வந்து கப்தான் சிங் சோலங்கி, ஹரியானாவோட ஆளுநர் வந்து சத்யதேவ் நாராயண், உத்தரகாண்ட் ஆளுநர் வந்து பேபி ராணி மௌரியா. இவங்கெல்லாம் ஒரு புதிய 7 ஆளுநர் வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்டின் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களில் சக்கை உணவு விற்பதற்கு தடை விதிக்கும்படி பல்கலைக்கழக மானியக் குழு ஆகஸ்ட் 21 அன்று அறிவுறுத்தி இருக்கிறது. ஸோ நாட்டோட கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் சக்கை உணவு விற்பதற்கு தடை செய்யும்படி பல்கலைக்கழக மானியக்குழு வந்து ஆகஸ்ட் 21 ஒரு அறிவுறுத்தி இருக்காங்க.
இந்தியாவில் ரூபாய் 8 லட்சம் கோடி சந்தை மதிப்பு கொண்ட முதல் நிறுவனமாக முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனம் ஆகஸ்ட் 23 அன்று ஆனது. ஸோ இந்தியாவில் 8 லட்சம் கோடி சந்தை மதிப்பு கொண்ட முதல் நிறுவனமாக முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் நிறுவனம் ஆகஸ்ட் 23 வந்து ஆயிருக்கு. இதுக்கு முன்னால் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TCS நிறுவனம் வந்து 7 லட்சம் கோடி சந்தை மதிப்பு கொண்ட நிறுவனமாக இருந்துச்சு. புதிய பொருளாதார கொள்கைகளை அமல்படுத்திய பிறகும் இந்தியாவில் சமத்துவமற்ற தினக்கூலி முறை நீடிப்பதாக ஆகஸ்ட் 20 அன்று வெளியான சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. ஸோ புதிய பொருளாதார கொள்கைகள் அமல்படுத்திய பிறகும் இந்தியாவில் சமத்துவமற்ற தினக்கூலி முறை வந்து நீடிப்பதாக ஆகஸ்ட் 20 வெளியான சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஆய்வறிக்கை வந்து தெரிவிச்சிருக்கிறது. இதன்படி 2011 2012 ஆண்டில் இந்தியாவின் சராசரி ஊதிய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 247. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினக்கூலி தொழிலின் சராசரி ஊதியம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 143 இருக்குது. இந்தியாவில் அரசியல் தலைவர்கள் அமைச்சர்களின் செயல்பாடுகளை மக்கள் மதிப்பீடு செய்யும் செயலியை முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி ஆகஸ்ட் 24 அன்று டெல்லியில் அறிமுகம் செய்திருக்கிறார். ஸோ இந்தியாவில் அரசியல் தலைவர்கள் அமைச்சர்களின் செயல்பாடுகளை மக்கள் மதிப்பீடு செய்யும் ஒரு செயலியை வந்து முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த பிரணாப் முகர்ஜி வந்து ஆகஸ்ட் 24 டெல்லியில் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதோட ஆப்போட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செயலியை வந்து பிரதம் மிட்டல் என்ற 27 வயது இளைஞர் வந்து வடிவமைத்திருக்கிறாரு. வடிவமைச்சவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதம் மிட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவில் நடந்த பெரிய நிகழ்வுகள் பெரும்பாலானவற்றை ஒரு செய்தியாளராக பதிவு செய்தவர் குல்தீப் நாயர். ஸோ குல்தீப் நாயர் மறைஞ்சிட்டாரு. அவரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இவரை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் பேப்பர்ஸ் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சென்னையில் பயணிகள் நெரிசல் அதிகமுள்ள 15 வழித்தடங்களில் மின்சார பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக மாநகர் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்த நியூஸ் தான். ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பேருந்து இயக்கிறதுக்கு துணை புரிகிற நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட C40 நிறுவனம் வந்து துணை புரிகிறாங்க. நம்மளுக்கு இது தெரிஞ்சால் போதும். 10ஆம் வகுப்பு +2 மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யும் வகையில் அடுத்த கல்வியாண்டில் இருந்து 12 வகை திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அளிக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் KA Sengottaiyan தெரிவித்தார். ஸோ 10ஆம் வகுப்பு அப்புறம் +2 மாணவர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை உறுதி செய்கிற வகையில் அடுத்த கல்வியாண்டில் 12 வகை திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற KA Sengottaiyan வந்து தெரிவிச்சிருக்காரு. மேகாலயத்தின் தெற்கு துரா பேரவை தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் மாநில முதல்வரும் தேசிய மக்கள் கட்சியின் தலைவருமான கான்ராட் கே சங்மா வெற்றி பெற்றார். ஸோ மேகாலயோட இடைத்தேர்தலில் முதல்வராக இருக்கிற கான்ராட் கே சங்மா வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இவர் வந்து ஃபஸ்ட்டு வெற்றி பெறாமல் தான் தேர்ந்தெடுக்காரு. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வச்சு இப்போ தான் இவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து முதல் முறையாக கூட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்றதற்கு சீனா வரவேற்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டு இராணுவ பயிற்சியில் இந்தியா, பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். ஸோ ரஷ்யாவில் நடைபெற்று வர்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்போட கூட்டு இராணுவ பயிற்சியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் கலந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுக்கு தேவையான அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் நடக்குது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் அரசமைப்பு சட்டப்பிரிவு 35Aவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள புதிய மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை ஒத்தி வைத்தது. ஸோ இதில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35A. ஓகேங்களா? இது போக ஜம்மு காஷ்மீரில் வந்து வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் வந்து ஜம்மு காஷ்மீரில் அசையா சொத்து வாங்க முடியாது. இது வந்து அந்த சிறப்பு சட்ட பிரிவில் வந்து வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளி மாநில நபரை திருமணம் செய்யும் ஜம்மு காஷ்மீர் பெண்ணுக்கு சொத்துரிமை வந்து மறுக்கப்படுது. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒன்று. 90 நாட்களில் BCCI நிர்வாகிகள் தேர்தல் நடத்தப்படும் என அதன் CAO தலைவர் வினோத் ராய் தெரிவித்துள்ளார். ஸோ இதில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா BCCIயோட COA நிர்வாகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் ராய். ஸோ இதோட இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு. நாளை மீண்டும் சந்திக்கலாம்.